ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய கதை சற்று ஒரு வித்தியாசமான கதை. ஒருத்தவங்க வீட்டில் வேலைக்காக ஆள் தேடிட்டே இருக்காங்க. நிறைய பேர் பார்க்குறாங்க, ஏன்னா அவங்களுக்கு செட் ஆகலை, டைமிங்ஸ் எல்லாம் செட் ஆகலை. அப்போ அந்த வீட்டில் ஒரு 70 வயசு பாட்டி வராங்க. சரின்னு சொல்லிட்டு 70 வயசு பாட்டியை வேலைக்கு வைக்கிறாங்க.
அதிர்ச்சியான சம்பவத்தை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்.
chennai யில் நடந்த ஒரு உண்மையான கதை அது. சந்திர பிரகாஷ்னு ஒருத்தர் மளிகை கடை வச்சிருக்காரு. கிட்டத்தட்ட 40 ஆண்டுகளா வச்சுட்டு இருக்காரு. சந்திர பிரகாஷ் தன்னுடைய மனைவி, பிரவீனோட மனைவி சைத்ரா, மொத்தம் 4 பேர் இந்த கடையை பார்த்துட்டே இருக்காங்க.
சந்திரபிரகாஷ் மகன்.
அன்றாட வாழ்க்கை எல்லார் வீட்லயும் போற மாதிரி போயிட்டே இருக்கு. ரொம்ப சந்தோஷமா அந்த குடும்பம் போயிட்டே இருக்கு. சந்திர பிரகாஷோட கடைக்கு காலையில பிரவீன் போயிடுவான். அதாவது காலையில போயிட்டான்னா ராத்திரி தான் வருவான். மருமகளும் சும்மா இருக்காம காலையில கடைக்கு போயிடுவாங்க. இவங்களுக்கு எல்லாருக்குமே சந்திர பிரகாஷோட ஒய்ஃப் அவங்க தான் சமைச்சு எல்லாத்தையும் அனுப்பி விடுவாங்க. அப்படி நாளடைவுல அவங்களோட வாழ்க்கை சூப்பரா போயிட்டே இருக்கு. எல்லார் வாழ்க்கையிலும் மாற்றம் ஒன்று வந்துதானே ஆகணும். திடீர்னு ஒரு மாற்றம் வருது. என்ன அப்படின்னா, சந்திர பிரகாஷோட மனைவி வந்து உடல் நலக்குறைவால இறந்துடுறாங்க. இறந்த உடனே சந்திர பிரகாஷ் மனைவிக்குள்ள பொறுப்பு எல்லாமே பிரவீனோட மனைவியான சைத்ராக்கு வந்துருது. சைத்ரா அதுக்கு என்ன நம்ம பண்ணிடலாம் அப்படின்னு நினைக்கிறா. சைத்ரா வந்து நல்லா பணக்கார வீட்டு பொண்ணு. பெருசா வேலை செஞ்செல்லாம் சைத்ராக்கு பழக்கம் கிடையாது. எல்லா வேலையுமே அவங்க மாமியார் தான் பார்ப்பாங்க. அதாவது வீடு பெருக்கிறதுல இருந்து, கூட்டுறதுல இருந்து, சமைக்கிறதுல இருந்து ஆல் இன் ஆல் எல்லாமே மாமியார் தான் அந்த வேலையை பார்த்துட்டு இருந்தாங்க. திடீர்னு சைத்ராவுக்கு வந்ததும் சைத்ரா அதை வந்து நான் சேலஞ்சா எடுத்து பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அவ ட்ரை பண்றா. அவளும் ட்ரை பண்ணிட்டு எல்லா வேலையும் ஒரு ஒரு நாள் பண்றா. தினமும் பண்ணிட்டே இருக்க இருக்க என்ன ஆகுதுன்னா சைத்ராவுக்கு ஒரு டிப்ரெஷன் ஆயிடுது. ஏன்னா அவ வீட்டு வேலையை செஞ்சு பழக்கம் இல்லாதவ. அதனால அவ தொடர்ந்து வேலை செய்யறதால அவளுக்கு டிப்ரெஷன் ஆயிடுது. அதுக்கப்புறம் கணவர்கிட்டயும் கேட்கிற ஹெல்ப் கேட்கிற, கணவரும் ஹெல்ப் பண்றாரு. ஏன்னா வியாபாரம் நடக்கிற சமயத்துல அங்க பிரவீன் ஒரு ஆள் இருந்தே ஆகணும். கூட்டமும் அதிகமா இருக்கும். சந்திரபிரகாஷ் ஒருத்தரால மட்டும் கடையை பாத்துக்க முடியாது. பிரவீனுக்கு மனைவிக்கு வேலை செய்யறதா இல்ல அப்பாவுக்கு வேலை செய்யறதான்னு பிரவீனுக்கு புரியவே இல்லை. இந்த மாதிரி தினம் தினம் வேலைக்கு போறதால அங்க மளிகை கடையும் பாத்துக்க முடியல, இங்க வீட்டு வேலையும் ஒழுங்கா நடக்கல. அப்புறம் ஏன்னோ சைத்ராட்டே நீயே பாத்துக்கோ, என்னால வர முடியாது, அங்க வேலை நிறைய இருக்கு, கடைக்கு நிறைய பேர் வராங்கன்னு சொல்லிட்டு பிரவீன் நீ பாத்துக்கோன்னு சொல்லிட்டு போறாரு. சைத்ராவும் எல்லா வேலையும் பாக்குறா. ஏன்னா அவளுக்கு வேலை செஞ்சு பரிச்சயம் இல்லாதனால அவ வேலை பார்த்து பார்த்து ஒரு இடத்துல ஒரு மயக்கெல்லாம் வந்துருது. ஒரு நாள் என்ன பண்ணிடுறா, மயங்கி கீழே விழுந்துடுறா. ஹாஸ்பிட்டல்ல இருந்து மருத்துவரை கூட்டிட்டு வராங்க. மருத்துவரை கூட்டிட்டு வந்து என்ன ஆச்சு அப்படின்னு, சைத்ரா வந்து ரொம்ப மனநல பாதிக்கப்பட்டிருக்காங்க. திருப்பியும் இந்த மாதிரி தொடர்ந்து அவங்க இந்த மாதிரி வேலை செஞ்சுட்டே இருந்தாங்கன்னா அவங்க மனநல பாதிக்கப்பட்டு பைத்தியமாக வாய்ப்பு இருக்கு. அதனால சைத்ராவை எந்த வேலையும் வாங்காதீங்கன்னு சொல்லிட்டு டாக்டர் போயிடுறாங்க. இருந்தாலும் என்ன பண்றாங்க அப்படின்னா, வீட்டு வேலையும் செய்யணும், நம்மளும் பாத்துக்கணும்னு சந்திர பிரகாஷ்க்கும் பிரவீனுக்கும் ஒரே கன்ஃபியூஷனாவே இருக்கு. என்னடா நம்ம கடையை பாக்குறதா வீடை பாக்குறதா, நம்ம மருமகளுக்கும் இப்படி ஆயிடுச்சு, நம்ம மனைவிக்கும் இப்படி ஆயிடுச்சுன்னு ரெண்டு பேருமே யோசனை பண்ணிட்டே இருக்காங்க. சரி நம்ம வீட்டு வேலைக்கு ஒரு ஆள் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்றாங்க. வீட்டு வேலைக்கு நிறைய பேர் வேலைக்கு கேட்கறாங்க. ஆனா நிறைய பேர் வரல அவங்க வீட்டு வேலைக்கு. சொல்லிட்டே இருக்கும்போது என்ன பண்றாரு, திடீர்னு கடைக்கு வந்த வாடிக்கையாளர்கிட்ட உங்களுக்கு யாருக்காவது தெரிஞ்சாங்கன்னா சொல்லுங்க, எனக்கு இந்த மாதிரி வீட்டுக்கு வேலைக்கு ஆள் வேணும் அப்படின்னு சொல்றாங்க. சரின்னு சொல்லிட்டு வாடிக்கையாளரும் ஒரு நம்பர் கொடுக்குறாங்க. இந்த நம்பருக்கு கால் பண்ணி பேசுங்க, இவங்க வருவாங்க, நல்லா வேலை செய்வாங்க, வேலையெல்லாம் சுத்தமா செய்வாங்க அப்படின்னு சொல்றாங்க. அவங்களும் அந்த நம்பருக்கு கால் பண்ணி பேசுறாங்க. பேசி முடிச்சோடனே நீங்க அடுத்த நாள் காலையில வாங்க எங்க வீட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு பிரவீன் கூப்பிடுறாரு. அடுத்த நாள் காலையில வந்தோடனே அவங்க எல்லாருக்குமே ஒரு அதிர்ச்சி. ஏன்னா ஒரு வீட்டு வேலை செய்யறவங்க கொஞ்சம் ஒரு ஒரு வயசானவங்களா இல்லாம ஒரு நடுத்தர மக்களா இருந்தா நல்லா வேலை செய்வாங்க நம்ம நினைக்கிறோம். ஆனா வந்தது என்னமோ 70 வயசு பாட்டி. அங்க பிரவீன்க்கு ஒரே அதிர்ச்சி. ஐயோ நீங்களே ரொம்ப வயசானவங்களா இருப்பீங்க, நீங்க எப்படிங்க வேலை செய்ய முடியும் அப்படின்னு சொல்றாங்க. இல்ல நான் வேலையெல்லாம் சூப்பரா செய்வேன் அப்படின்னு சொல்றாங்க. நீங்க எப்படி bangalore ல எப்படி வந்திருக்கீங்க அப்படின்னாங்க. என்னோட சொந்த ஊர் வந்து உத்தரப்பிரதேஷ், நான் அங்கதான் இருந்தேன். பண நெருக்கடி காரணத்துக்காக நான் chennai வந்தேன். எங்க சொந்தக்காரங்க எல்லாம் நிறைய பேர் chennai யில இருக்காங்க. அப்படியே என் பையனும் இங்க chennai யில 10 வருஷமா இருக்கான். நாங்க அப்படியே செட்டில் ஆயிட்டோம் இங்க chennai யில அப்படின்றாங்க. சரின்னு சொல்லிட்டு வேலைக்கு வராங்க. அந்த பாட்டி சூப்பரா வேலை செஞ்சுட்டே இருக்காங்க. நல்லா வேலை செய்ய ஆரம்பிச்சாங்க. காலையில எந்திரிக்கணும், வீட்டை பெருக்கணும், துடைக்கணும், தினமும் துடைக்கணும் வீடை, 3 வேளையும் சமைக்கணும். அந்த பாட்டி கரெக்டான டைம்க்கு வேலைக்கு வந்துருவாங்க. 3 வேளையும் கரெக்டா சமைச்சிருவாங்க. அவங்களுக்கு சம்பளம் வந்து ஒரு மாசத்துக்கு 25,000 சம்பளம், மாசத்துல 5 நாள் லீவ் எடுத்துக்கலாம் அப்படின்றாங்க. சரின்னு சொல்லிட்டு ஆனா பாட்டி என்ன தொடர்ந்து நல்லா வேலை செஞ்சுட்டே இருக்காங்க. சமையல் பண்றாங்க. காரம் புளிப்பு எல்லாமே சூப்பரா இருக்கு. அவங்களுக்கு ரொம்ப செட் ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட தொடர்ந்து பாட்டி ஒரு நாள் கூட லீவ் எடுக்காம கிட்டத்தட்ட 2 வருஷமா வேலை செஞ்சுட்டே இருக்காங்க. பாட்டி இங்க வேலை செய்யறதால என்ன ஆகுது அப்படின்னா, சைத்ரா கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஸோட பார்ட்டி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சைத்ரா கொஞ்சம் வெளியே போக ஆரம்பிச்சா. அது மட்டும் இல்லாம பிசினஸ் விஷயமா வெளியில பிரவீனும் சைத்ரா வெளியில போயிட்டு வர ஆரம்பிச்சாங்க. அப்போ ஒரு நாள் என்ன பண்றா, தன்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் கூட பார்ட்டி போய் ஜாலியா சந்தோஷமா இருக்காங்க, ரொம்ப ஹாப்பியா இருக்காங்க. அந்த பார்ட்டிக்கு போன ஒரு ஃப்ரெண்டு வந்து, ஏ உன்னோட கல்யாண சாரி எனக்கு ரொம்ப பிடிக்கும், உன்னோட கல்யாண சாரியை மாடலா வச்சு தான் நான் என்னோட கல்யாண சாரி டிசைன் பண்ணணும், எனக்கு உன்னோட கல்யாண சாரி போட்டோ அனுப்புன்னு சைத்ராட்ட கேட்கிறா. சைத்ரா வந்து வீட்டுல என்ன நடக்குது எது நடக்குது சைத்ராக்கு எதுவுமே தெரியாது. பாட்டி மேல உள்ள நம்பிக்கையில சாவியெல்லாம் கொடுத்துட்டு போறா. பாட்டி எல்லா வேலையும் கரெக்டா செஞ்சு முடிச்சிடுறாங்க. வீடு சுத்தமா இருக்கு. அந்த சைத்ரா வந்து பார்ட்டிக்கெல்லாம் போயிட்டு சந்தோஷமா இருக்காங்க. இந்த மாதிரி நிறைய அடிக்கடிக்கு ஃப்ரெண்ட்ஸோட கெட் டுகெதர் போயிட்டு இருக்காங்க. அப்ப நடுவுல என்ன பண்றாங்க, பாட்டி வந்து எனக்கு 10 நாள் லீவ் வேணும், எனக்கு உத்தரப்பிரதேஷ்ல ஒரு ஃபங்க்ஷன் நான் போகணும் அப்படின்னாங்க. அதுக்கு என்ன பாட்டி, நீங்க 2 வருஷத்துல ஒரு நாள் கூட லீவ் எடுக்கல, தாராளமா லீவ் எடுத்துட்டு போயிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு போறாங்க. சரின்னு சொல்லிட்டு பாட்டியும் போயிட்டு வந்துடுறாங்க. அப்ப சைத்ராவோட ஃப்ரெண்ட் ஒருத்தி கால் பண்றா. சைத்ரா, உன்னோட கல்யாண சாரி ரொம்ப அழகா இருந்தது, எனக்கு அந்த டிசைன் போலவே என் கல்யாண சாரி நான் டிசைன் பண்ண நினைக்கிறேன், எனக்கு அந்த போட்டோ கொஞ்சம் அனுப்ப முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறா. சரின்னு சொல்லிட்டு என்ன பண்றா, சைத்ரா பீரோ ஓப்பன் பண்ணி பாக்குறா. பீரோ ஓப்பன் பண்ணி பார்த்தா நல்லா விலை உயர்ந்த சாரீஸ் எதுவுமே கிடையவே கிடையாது. என்னடா பீரோ ஓப்பன் பண்ணி பாக்குறோம், நம்ம ஏதாவது அம்மா வீட்டில் வச்சுட்டோமான்னு சொல்லிட்டு அம்மாவுக்கு கால் பண்றா. அம்மா அம்மா எனக்கு இந்த மாதிரி என் புடவைலாம் காணோம், நான் நம்ம வீட்டில் வச்சிருக்கேன் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் மூலியமா கேட்குறா. அம்மாவும் தேடி பார்த்துட்டு இல்லம்மா இங்க எதுவும் புடவை இல்லை அப்படின்னு சொல்றா. அப்ப சைத்ராக்கு ஒரே சந்தேகம், என்னடா நம்ம புடவை எதுவுமே காணுமே, கிட்டத்தட்ட அந்த புடவையோட மதிப்புலாம் 5-6 லட்சம் வருமே அப்படின்னு சொல்லிட்டு தேடுறா. இதை வீட்டுல உள்ள கணவர்கிட்டயே சொல்றா, மாமனார்கிட்டயே சொல்றா. அவங்க 3 பேருமே யோசனை பண்றாங்க, ஒருவேளை நம்ம கல்யாணத்துல எல்லாம் வச்சோம். ஏன்னா சைத்ரா கிட்டத்தட்ட 2 வருஷமா அந்த பீரோ ஓப்பனே பண்ணல. சைத்ரா கல்யாணமாயி 3 வருஷம் ஆகுது. ஏன்னா அவ 3 வருஷமா அந்த பீரோ ஓப்பன் பண்ணவே இல்லை. ஏன்னா அவளுக்கு புடவை கட்ட வேண்டிய வேலை எதுவுமே இல்லை. ஏன்னா அவ போறதெல்லாம் ஃப்ரெண்ட்ஸோட ஃபங்க்ஷன், பார்ட்டி, கெட் டுகெதர் அந்த மாதிரி மாடர்ன் ட்ரெஸ்ல தான் போவா. ஏன்னா அந்த பீரோ ஓப்பன் பண்ணதால அவளுக்கு வேற எங்கேயா வச்சிருப்போம் அப்படின்னு யோசனை வீட்டுக்கார்கிட்டயும் மாமனார்ட்டையும் சொல்றான். அவங்க 2 பேருமே இல்லம்மா நம்ம வேற எங்கேயும் நம்ம வைக்க வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டே இருக்காங்க. சரின்னு சொல்லிட்டு நம்ம போலீஸ்ல கம்ப்ளைண்ட் தரலாமான்னு வீட்டுக்கார்ட்ட கேட்கிறா. இல்ல இல்ல போலீஸ்ல எல்லாம் கம்ப்ளைண்ட் தர வேண்டாம், புடவைக்காக போய் கம்ப்ளைண்ட் பண்ணுமா விட்டுடு அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா அதை கொஞ்சம் அலட்சிய போக்குல விடுறாங்க. அப்ப என்ன பண்றா, திடீர்னு சரி எதுக்கும் நம்ம நகையெல்லாம் கரெக்டா இருக்கான்னு சொல்லிட்டு பார்க்கலாம்னு சொல்லிட்டு நகையெல்லாம் பாக்குறா. கிட்டத்தட்ட 50-60 லட்சம் மதிப்புள்ள நகை அந்த பீரோல இருந்து காணும். இதை கணவர்கிட்ட சொல்றா. கணவர் சொன்ன உடனே
20-30 வருஷமா சேர்த்து வச்ச நகையெல்லாம் காணாம போயிடுச்சுன்னு அதிர்ச்சியில உரையிறார் சைத்ராவோட கணவர்.
புடவை கண்ணு அலட்சியமா இருந்தா ஒருவேளை நம்ம கல்யாணத்தை நிறைய பேர் வந்தாங்க, வேற யாராவது எடுத்துட்டு போயிருப்பாங்களோ, இல்ல சொந்தக்காரங்களை சந்தேகப்படுற மாதிரி இருக்கும், அதனால தான் நான் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுக்க வேண்டாம்னு சொன்னேன். ஆனா நகைன்றது கிட்டத்தட்ட 50-60 லட்சத்துக்கு மேல உள்ள மதிப்புள்ள நகை, கண்டிப்பா நம்ம போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்னு சொல்லிட்டு சைத்ராவும் பிரவீனும் சேர்ந்து போலீஸ்ல கம்ப்ளைண்ட் தராங்க. போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்தோன்னே போலீஸ்காரங்க வீட்டுல இன்வெஸ்டிகேஷனுக்காக வராங்க. யார் யாரெல்லாம் வீட்டுல இருக்காங்கன்னு பாக்குறாங்க. அப்ப அந்த பாட்டியை கூப்பிடுறாங்க. பாட்டி வந்து ரொம்ப நல்லவங்க, ரொம்ப தங்கமானவங்க, எங்களுக்கு இவங்க மேல எந்த விதத்துல சந்தேகம் இல்லைன்னு போலீஸ்ல சொல்லிடுறாங்க. போலீஸ் சரின்னு சொல்லிட்டு நாங்க வேற யாரெல்லாம் இந்த வீட்டுக்கு வராங்க அப்படின்னு பார்க்கணும், நாங்க சிசிடிவி ஃபுட்டேஜ் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சிசிடிவி ஃபுட்டேஜ்க்கு அவங்ககிட்ட கேட்குறாங்க. சிசிடிவி ஃபுட்டேஜ் பார்க்கும்போது அந்த வீட்டுக்கு வந்து பால்காரங்க, news பேப்பர் புதுசாக 2 பேர் எக்ஸ்ட்ரா வராங்க. ஒரு நாள் பார்த்தீங்க அப்படின்னா சிசிடிவி ஃபுட்டேஜ்ல news பேப்பர்காரர், அதாவது பிரவீனும் சைத்ராவும் தன்னோட பிசினஸ் விஷயமா வெளியில போன நாள் அன்னைக்கு அந்த news பேப்பர்காரர் உள்ள வந்துட்டு வெளியில போறாரு. இன்னொரு நாள் பார்த்தீங்க அப்படின்னா சைத்ராவும் பிரவீனும் வந்து ஃபேமிலி ஃபங்க்ஷன் போயிருக்காங்க. அப்ப அந்த நாளும் அந்த news பேப்பர்காரர் உள்ள வீட்டுக்குள்ள வந்துட்டு, அதாவது வீட்டுக்குள்ள நுழையும் போது ஒண்ணுமே இல்லாம வருவாரு. ஆனா வீட்டை விட்டு வெளில போகும்போது பை நிறைய தூக்கிட்டு போற மாதிரியே இருக்கு. அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் பார்த்துட்டு கேட்க ஆரம்பிச்சாங்க, யாரு இவங்க என்னதுன்னு பேக்ரவுண்ட் செக் பண்ண ஆரம்பிச்சாங்க. ஸ்ட்ரைட்டா அங்க எடுத்தோடனே கைது செய்யல, பேக்ரவுண்ட் செக் பண்ண ஆரம்பிச்சாங்க. பேக்ரவுண்ட் செக் பண்ண வச்சீங்கன்னா அவன் சாதாரண news பேப்பர்காரன், காலையில news பேப்பர் போவான். ஏன்னா கடந்த 4 மாசத்துல பெரிய வீடு கட்டினதாகவும் ஒரு 50 லட்சத்தை கார் வச்சிருக்கிறதாகவும் சொல்றாங்க. அவனை எல்லாருமே முட்டாள் தான் சொல்லுவாங்க. ஆனா அவன் வந்து இவ்வளவு வச்சிருக்கானா அப்படின்னு ஒரே யோசனை அதிகமா இருக்கு. இந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாம் கம்ப்ளீட்டா பார்த்து முடிச்சதுக்கு அப்புறம் அவனை அரெஸ்ட் பண்றாங்க. அவன் பேரு பப்பா. பப்பாவை அரெஸ்ட் பண்றாங்க. இன்வெஸ்டிகேஷன் பண்ணும்போது தான் தெரியுது பப்பா வேற யாரும் இல்ல, அந்த பாட்டியோட மகன் தான் பப்பா அப்படின்னு சொல்லிட்டு. கிட்டத்தட்ட இவங்க வீட்டுல இல்லாத சமயத்துல தன் மகனை வர வச்சு விலை உயர்ந்த நெக்லஸ், மோதிரம், நகைகள்லாம் கொடுத்து அனுப்புறதும் புடவைகளை கொடுத்து அனுப்புறதும் ஒரு வேலையா வச்சுட்டு இருந்திருக்காங்க. பாட்டி வந்து உத்தரப்பிரதேச ஃபங்க்ஷன் எனக்கு லீவ் வேணும்லாம் கேட்டதெல்லாம் சுத்தமான பொய். இந்த 10 நாள் கேட்டது எதுக்குன்னா இந்த நகையெல்லாம் வித்து பணமாக்குறதுக்காக இந்த 10 நாள் கேட்டிருக்காங்க. நம்ம வீட்டு வேலைக்கு வயசானவன்னு ஆள் வைக்கிறோம். ஆனா அவங்க செஞ்ச வேலையை பாருங்க. எப்பவுமே எந்த ஒரு தருணத்திலையும் நம்ம குடும்ப உறுப்பினர் தவிர்த்து வேற யாரும் நமக்கு நம்பகத்தன்மையா இருப்பாங்கன்னு நம்ம நினைக்கவே கூடாது. என்னைக்குமே வெளியாளுங்களை நம்ம நம்பிக்கைத்தன்மை எந்த ஒரு விஷயத்துலயுமே நம்பவே கூடாது. இந்த பாட்டி மேல அவ்வளோ ஒரு நம்பிக்கை வச்சிருந்தாங்க சைத்ராவும் பிரவீனும். ஏன்னா அவங்க இவங்களுக்கு பெரிய துரோகம் அழைச்சிருக்காங்க. அவ்வளவு நல்லா பாத்துப்பாங்க. மாசம் 25,000 சம்பளம், 5 நாள் லீவ், எவ்வளவு நல்ல சலுகைகள் கொடுத்தும் அவங்களோட வேலையை அவங்க காமிச்சிட்டாங்க. இருந்தும் இவங்களுக்கு 3 வேளை சாப்பாடும் போட்டிருக்காங்க. உப்பிட்டவங்களுக்கு துரோகம் செய்யவே கூடாது. ஆனா அந்த பாட்டி மிகப்பெரிய துரோகம் செஞ்சிருக்காங்க. எந்த ஒரு தருணத்திலையும் குடும்ப உறுப்பினரை தவிர்த்து நம்ம மூணாவது ஆளுங்களை நம்பவே கூடாது. நம்ம அவங்க நல்லா தானே வேலை செய்யறாங்க, நம்ம சாவியை கொடுத்துட்டு போயிடுறோம். ஆனா அவங்க செய்யற வேலை பின்னாடி நமக்கு ஒரு பெரிய விளைவை ஏற்படுத்தும். அந்த பெரிய விளைவு தான் சைத்ராவும் பிரவீனும் அனுபவிச்சிருக்காங்க. ஏன்னா அவங்க ஃப்ரெண்டு அந்த சாரியை கேட்டதால தான் அவங்களுக்கு உண்மை தெரிஞ்சது. இல்ல அவங்க ஃப்ரெண்டு அந்த சாரியை கேட்கனா கடைசி வரைக்கும் அவங்களுக்கு உண்மை தெரிஞ்சிருக்க போறது இல்ல. ஒரு கட்டத்துல பாட்டி இறந்திருந்தா அதுவும் ஒன்றும் தெரிஞ்சிருக்க போறது இல்ல. எனவே வேலைக்காரங்கன்னு ஒருத்தவங்க வந்தாங்கன்னா நம்ம ஒரு கண்காணிப்போட தான் இருக்கணும். பீரோ சாவி கொடுத்துட்டு போறது, வீட்டு சாவி கொடுத்துட்டு போறது நம்மளோட முட்டாள்தனம் தான் நான் சொல்லுவேன். இந்த இடத்துல பிரவீனும் சைத்ராவும் ரொம்ப நம்பகத்தன்மையா இருக்கவே கூடாது. இந்த இடத்துல பிரவீனும் சைத்ராவும் அவங்க தான் முட்டாள்தனமா இருந்திருக்காங்க. ஏன்னா மூன்றாவது நபரை நம்பி கொஞ்ச நாள், அதுவும் 2 வருடங்களே தான் ஆகுது. ஆனா மூணாவது நபரை நம்பி அவங்க என்ன பண்ணிருக்காங்க, வீட்டு சாவியெல்லாம் கொடுத்துட்டு போனது அவங்களோட தப்பு.
10 மணி நேரத்துல நம்ம தமிழ்நாடு போலீஸ் சூப்பரா இந்த விஷயத்த கண்டுபிடிச்சி யார் இதுல தப்பு பண்ணிருக்காங்கன்னு கரெக்டா கண்டுபிடிச்சிட்டாங்க.
தன் குடும்ப உறுப்பினரை மட்டும் நம்புங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன்.